ඉතින් මම කැමතියි මේ අවස්ථාවේදී සභාගත කරන්න ගරු කතානායකතුමනි, එකක් ජනතාවගෙන් ලබා දෙන මුදල් සියල්ල යෝජනා කරමින් නව සුරාබදු බලපත්‍ර ලබා දීම.
இலங்கை கலால் திணைக்களத்தின் மூலமாக கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து வழங்கப்பட்ட பார் லைசன்கள் குறித்தான விடயங்களை இன்றைய தினம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்திலே தெளிவுபடுத்தினார்.
මේ අනුව දෙදහස් විසිහතරේ ජනවාරි මාස පළවෙනිදා දිනයෙන් පසුව නිකුත් කරන සුරාබදු බලපත්‍ර පිළිබඳ විස්තර සහිත වාර්තාව නොපමා මාධ්‍ය යොමු කරන මෙන්
எனவே எந்தெந்த மாவட்டங்களுக்கு எத்தனை பார் லைசன்கள் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது குறித்து ஒட்டுமொத்தமான பொதுவான கணக்குகளை அவர் கூறியிருக்கின்றார்.
එසේම නැවත දැනගන්න කිසිදු සුරාබදු බලපත්‍රයක් නොකරන ලෙස
அது குறித்தான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். அந்த வகையிலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் இத்தனை பார் பெர்மிட்டுகளையும் கடந்த அரசாங்கத்திலே வழங்கியிருக்கின்றார்.
පරිදි දන්වා සිටිමි.
அந்த வகையில் மேல் மாகாணத்தில் நூற்று பத்து பார் பெர்மிட்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கின்றன.
දැනගත්ත ඔක්තෝබර් මාසේ විසි වෙනිදා යොමු කරන ලේඛනය.
தெற்கு மாகாணத்தில் நாற்பத்தெட்டு பெர்மிட்டுகளும், வடக்கிலே முப்பத்தி இரண்டு பார் பெர்மிட்டுகளும், கிழக்கில் இருபத்தி ரெண்டும், மத்திய மாகாணத்தில் நாற்பத்தைந்து பார் பெர்மிட்டுகளும், வடமத்திய மாகாணத்தில் பதினான்கும், வடமேல் மாகாணத்தில் முப்பது பெர்மிட்டுகளும், ஊவா மாகாணத்தில் முப்பதும், சப்ரகமுவ மாகாணத்தில் முப்பது பத்திரங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன.
ගරු කතානායකතුමනි, සවිස්තර විස්තරයක් ලබා දී තිබෙනවා. මට ඒ ඉදිරිපත් කරන්න වන්නේ නැහැ. පිළිබඳව නිසා කීපයක් සභාවේ අවධානය යොමු කරමින් මේ සභාගත කරන්න. මේ පාර්ලිමේන්තුවේදී බස්නාහිර පළාතේ බලපත්‍ර සංඛ්‍යාව එකසිය දහයකුත්, පළාත තුනකුත්, පළාත නැගෙනහිර පළාත මධ්‍යම පළාත හතළිස් පහක්, උතුරු මැද පළාත
அவற்றில் எஃப்எல் ஃபோர் என்ற வைன் ஸ்டோர்ஸுகளுக்கான அனுமதி பத்திரங்களை இவைகளாக காணப்படுகின்றன. ஆனால் ரெஸ்டாரண்டோடு சேர்ந்த இன்னும் பல அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அது குறித்தான விடயங்களையும் பார்க்கலாம். அந்த வகையில் கடந்த அரசாங்கத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமாக ஓராண்டிலே முன்னூற்று எழுபத்தி நான்கு பார் பெர்மிட்டுகளுக்கான லைசன்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
තිහක්, තිහක්, තිහක් බලපත්‍ර තුන්සිය හැට එකක් මෙම කාලය තුළදී
இவற்றில் பாதி ரெஸ்டாரண்ட்களுக்கான அனுமதி, அதாவது அங்கிருந்தே அமர்ந்து அருந்தக்கூடிய உணவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடமாக காணப்படுகின்றது.
විශේෂයෙන් කතානායකතුමනි, අපි දන්නවා සිල්ල
எனவேதான் நம்ம அனைத்தையும் இணைத்ததாக முன்னூற்று எழுபத்தி நான்கு பார் பெர்மிட்டுகள் கடந்த அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்றது.
කියන වර්ගයට අයිති වන්නේ කියන බලපත්‍ර.
எனவே கடந்த பல மாதங்களாக பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் பார் பெர்மிட்டுகளை குறிப்பாக வடக்கு கிழக்கு அதே நேரத்தில் வந்து மலையக அரசியல்வாதிகளும் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறித்து தான்.
බලපත්‍ර ලබා කාලය හතරයි,
எனவே அதற்கான விடயங்களை தான் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே அமைச்சர் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள்.
කාලය හතයි
ஆனால் யார் யார் இந்த பெர்மிட்டுகளை பெற்றுக்கொண்டார்கள் என்பது குறித்தான முழுமையான விடயங்கள் வெளியில் வரவில்லை.
දාසයයි
ஆனால் கூட சி வி விக்னேஸ்வரன் என்பவர் தனக்கு தெரிந்த ஒரு பெண்மணிக்கு ஒரு லைசனை வாங்கி கொடுத்தார் என்பதாக வந்து பல விடயங்கள் பேசப்பட்டன.
දෙකයි එකයි
அவரும் அதை வந்து ஆமோதித்திருந்தார்.
හයයි හය අනුරාධපුර හතර
குறிப்பாக தனக்கு தெரிந்த வாழ்வாதாரமற்ற ஒரு பெண்ணுக்கு தான் அந்த லைசன்களை கேட்டதற்கிணங்க கோரிக்கைக்கு இணங்க பெற்றுக் கொடுத்தேன் என்பதாக வந்து அறிக்கையின் மூலமாக உறுதிப்படுத்தியிருந்தார்.
මොන
எனவே அதனைத் தொடர்ந்து ஏனையவர்களும் இப்படியான லைசன்களை பெற்றிருக்கின்றார்கள்.
හයයි.
அது குறித்தான விடயங்களை இன்னும் சில மணி நேரங்களில் சில நாட்களில் மக்கள் ஒட்டுமொத்தமாக முழுமையாக அவருடைய பெயர்களோடு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
එකසිය හැත්තෑ දෙකක්
நேரம் போதாமை காரணமாக ஒவ்வொருவருடைய பெயரையும் இங்கே வெளிப்படுத்த முடியவில்லை என்பதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள்.
මේ
அதே நேரத்தில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மெண்டிஸ் லங்கா நிறுவனத்துடைய, அதாவது மெண்டிஸ் நிறுவனத்தினுடைய மதுபான உற்பத்தியுடைய நிறுவனத்துடைய அந்த உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது.
මම දැනගන්න
காரணம் ஐந்து தசம் ஏழு மில்லியன் டேக்ஸ் வரியை இதுவரையில் செலுத்தாத நிமித்தம் அவர்களுக்கான அந்த உரிமம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது.
බලපත්‍ර දේශපාලන
டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அவர்கள் ஒட்டுமொத்தமாக அவருடைய அனைத்து நிலுவைத் தொகையும் செலுத்தாவிட்டால் முழுமையாகவே அந்த நிறுவனத்துடைய உரிமம் ரத்து செய்யப்படும் படும் படும் என்பது மட்டுமில்லாமல் இனிவரும் காலங்களில் அந்த நிறுவனம் இயங்க முடியாது என்பதாகவும் இன்றைய தினம் அரசாங்கம் அதிரடியாக ஒரு தீர்ப்பை அறிவித்திருக்கின்றது.
ඔබතුමා අවස්ථාවේ. කතාව මුලින්ම සතුටු වෙනවා දවස් දෙකේදී
எனவே இது குறித்தான விடயங்கள் தான் இன்றைய தினம் அதிகமாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்டன.
සැලකිය යුතු පාර්ලිමේන්තු සම්ප්‍රදායන් උපරිම වශයෙන් ඒවට ඒවට අනුගත වෙමින් මෙම පාර්ලිමේන්තුවේ මට්ටම උසස් කිරීමට දායක වූ විවාදයක් දින දෙකක් තිස්සේ කරපු එක පිළිබඳව. විශේෂයෙන්ම පාර්ලිමේන්තුවේ කාර්ය මණ්ඩලයේ සමහර ජ්‍යෙෂ්ඨ නිලධාරීන්ගේ අත්දැකීම් බහුල අනිකුත් නිලධාරී මහත්තුරුන්ගේ ඇගයීම මම හිතන්නේ ලැබුණා. ගොඩක් අලුත් මන්ත්‍රීතුමාලා ආණ්ඩු පක්ෂයේ පමණක් නෙමෙයි විපක්ෂයේ පවා. ඒ හැම කෙනාම ගොඩක් දෙනෙක් යම්කිසි ගුණගරුක ආකාරයට එම කතා ඉදිරිපත් කිරීම පිළිබඳව බොහෝ අයගේ ඇගයීමට ලක් වුණා කියන එක අපි කියන්න ඕනකම තිබෙනවා. ඒ වගේම තමයි පාර්ලිමේන්තුව තුලදී අපිට කීප දෙනෙක් නැත ඇරුණම අනිත් බොහෝ දෙනෙක් තමන්ගේ පැත්තෙන් හොඳ කතා ඉදිරිපත් කරා කියන අදහස අපිට තිබෙනවා. විශේෂයෙන්ම ගත්තොත් අපි දැක්කා සමහර සමාජ මාධ්‍යවල තිබෙන කමෙන්ට්ස්. ඒ කමෙන්ට්ස් වලදී ඉතාම ඉහළ ප්‍රතිචාර ලැබී තිබුණා මේ විවාදයේ ක්වොලිටි එක ගැන. මම හිතන්නේ ඇහුම්කන් දෙද්දී වුණත් අපි දැක්කා කිසිම අර රස්තියාදුකාර ගතිය.